வணக்கம், இது நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலுவேல் சக்கரவர்த்தி. நீண்ட இழுபறிக்கு பின்னர் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பான வரைவு திட்டத்தை மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பாக மத்திய அரசு வரைவு அறிக்கை தாக்கல் செய்யும் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய நீர்வளத்துறை செயலர் UP Singh Kaveri தொடர்பான 14 பக்க வரைவு திட்டத்தை மூடி முத்திரையிடப்பட்ட உரையில் இட்டு தாக்கல் செய்தார். இதன்படி ஒரு தலைவர் மற்றும் 9 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பை ஏற்படுத்தலாம் என பரிந்துரைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை வாரியம் என அழைப்பதா இல்லை குழு என குறிப்பிடுவதா என்பதை உச்சநீதிமன்றமே முடிவு செய்யலாம் என்றும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், வாரியத்திற்கான செலவுகளை 4 மாநில அரசுகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகள்.
உள்ளடக்கிய சரத்துக்கள் பற்றி இந்த தீர்ப்பின் அடிப்படையில் cauvery பிரச்சனையில் cauvery நீரை பங்கிடுவது குறித்து தமிழகம், கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களுக்கு ஒரு செயல் திட்டத்தினை மத்திய அரசு வகுத்து தர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு வரைவு செயல் திட்டத்தினை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற மத்திய அரசினுடைய செயல் வரைவு திட்டம் இன்றைக்கு வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் காரில் வரும் நேரத்தில் எனக்கு தகவல் வந்தது. இதை முழுமையாக படித்து அதில் இருக்கும் சாதக பாதகங்களை நாம் உச்ச நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தி உச்ச நீதிமன்றமும் மத்திய அரசு தந்த வரைவு செயல் திட்டத்தையும் திருத்தங்கள் தந்த மாநிலங்கள் திருத்தங்கள் தந்த செயல் திட்டத்தையும் கூர்ந்து ஆய்ந்து ஆராய்ந்து ஒரு நல்ல தீர்ப்பினை வழங்க வேண்டிய நிலையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் இருக்கின்ற சாதக பாதகங்களை முழுமையாக படித்ததற்கு பின்புதான் ஒரு நல்ல கருத்துக்களை தெரிவிக்க முடியும் என்பதையும், cauvery பிரச்சனையில் இந்த அளவிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு மத்திய அரசு ஒரு செயல் வரைவு திட்டத்தினை உச்சநீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்ததற்கு அடிப்படை மூல காரணமாக இருந்தவர் ஆரம்பத்திலிருந்து மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் தான் என்பதனை இந்த நேரத்தில் நான் மிக்க பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இருக்கின்ற உள்கூறுகள்லாம் நன்கு படித்த பின்புதான் தெரிய வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநில அரசோட இணைந்து தான் வந்து போகணும்னு இருக்கு. ஏற்கனவே அவங்க வந்து தண்ணி கொடுக்கறதுல டிமாண்ட் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்கள இணைந்து வச்சு இந்த இதுல அதிகாரம் இல்லாத
இல்லை, ஏற்கனவே காவிரி நடுவர் மன்றம் ஒரு இறுதி தீர்ப்பை வழங்கி எந்தெந்த மாநிலத்திற்கு எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் தர வேண்டும் என்று ஒரு இறுதி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதற்கு பின்னால் இந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று தங்களுடைய வாதங்கள்லாம் எடுத்து வைத்தது. எடுத்து வைத்ததற்கு பின்னால் உச்சநீதிமன்றம் தீர விசாரித்து ஆய்ந்து மீண்டும் ஒரு இறுதி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் தான் மத்திய அரசு செயல் திட்டத்தை தர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பணித்திருந்தது. அந்த அடிப்படையில் தந்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் மத்திய அரசினுடைய வரைவு செயல் திட்டத்தையும் அதனை அடிப்படையாக கொண்டு மாநில அரசு தருகின்ற திட்டத்தினையும் ஆய்ந்து ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவை விரைவில் அறிவிக்கும். இது தமிழக அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையே சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதிமுக நாங்கள் வந்து மீட்டெடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிற தினகரன், திவாகரன் இவங்க வந்து தற்போது அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. தன்னோட சகோதரியை கூட சகோதரின்னு சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அவர்கள் உள்ள குடும்பத்திற்குள் உள்ள நடைபெறுகின்ற உள் பிரச்சனை. இதில் அரசியலில் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற, உச்சநீதிமன்றத்துல கேட்குறாங்க, மத்திய அரசு கேட்குறாங்க, இது குழுவா இல்லை வந்து மேலாண்மை வாரியமா, நீங்களே வந்து நேம் சொல்லுங்கன்னு சொல்லி.
இது முழுமையாக
அப்படிங்கிறப்ப இது வந்து காலம் தாழ்த்தக்கூடிய செயலா மாதிரி தெரியல.
இல்லை, செயல் திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இந்த செயல் திட்டத்தை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் எல்லாம் உள்ள அந்த சரத்து உள்ளே இருக்குது. இதெல்லாம் முழுமையாக நாமெல்லாம் படித்த பிறகுதான் அதில் கருத்து சொல்ல முடியும். அதில் ஏதாவது தமிழகத்திற்கு பாதகமாக இருந்தால் உறுதியாக நாம் நம்முடைய ஜீவாதார உரிமையை காப்பாற்றுவதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் எவ்வாறெல்லாம் போராடி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிலைநிறுத்தி இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசும் நம்முடைய ஜீவாதார உரிமைகளை காப்பாற்றுவதற்கு இறுதி வரை போராடும்.
அதில் சாதகமான விஷயங்கள் இடம்பெறும்னு எதிர்பார்க்கீங்களா? நம்பிக்கை.
உறுதியாக இந்த அளவிற்கு உச்ச நீதிமன்றம் மூலமாக மத்திய அரசு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற வரைவு செயல் திட்டமே உறுதியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது என்பதன் அடையாளம் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மத்திய அரசின் ஒப்புதல் பெறக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க சார். அந்த வரைவு செயல் திட்டத்துக்கு மத்திய அரசின் ஒப்புதல் தேவையில்லை பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல ஏதாவது பிரச்சனை வருமா?
இல்லை, அந்த கருத்துக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை இறுதி தீர்ப்பு வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இப்பொழுது தற்சமயம் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் தருகின்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துகின்ற கடமையும் பொறுப்பையும் மத்திய அரசுக்கு இருக்குது. ஏனென்று சொன்னால், ஒரு மாநிலங்களில் இருக்கின்ற பிரச்சனை வழக்கு இங்கே இருக்கின்ற நீதிமன்றங்கள்லாம் கடந்து உச்சநீதிமன்றத்துக்கு செல்கின்ற பொழுது அங்கு வழங்கப்படுகின்ற தீர்ப்பினை அது சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும். இரு மாநிலங்கள் மூன்று மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது அந்த பொறுப்பை, அந்த கடமையை, உச்சநீதிமன்றம் தருகின்ற தீர்ப்பை அமல்படுத்துகின்ற கடமையும் பொறுப்பும் மத்திய அரசுக்கு இருக்கு. மத்திய அரசுக்கு தான் இதில் பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில், கட்டளையின் அடிப்படையில்.
சார், இந்த காவிரி விவகாரத்தில் அதிமுக வந்து உரிய இது வந்து செயல்பாடு சரியில்லை அப்படின்னு மாதிரி திமுக குற்றச்சாட்டு இருக்காங்க. நீங்க சட்டப்பூர்வமா வந்து சந்திப்போம் அப்படிங்க. அதே மாதிரி இப்போ வந்துட்டு உங்களுக்கு இதாக இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக பேசினால் அவர்கள் எதிர்க்கட்சி என்ற நிலையில் இருந்து தவறிவிடுகிறார்கள் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர்கள் அவர்கள் வழியை செய்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய கடமையை, பொறுப்பை, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஜீவாதார உரிமைகளை பெற்றுத்தருவதில் ஒரு அரசு, ஒரு நல்ல அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
Thank you, thank you sir.
Madurai விமான நிலையத்தில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். காவிரி விவகாரத்தில் தற்போது வரைவு அறிக்கையை மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருப்பது இது முதற்கட்டமாக வரவேற்கத்தக்கது என்றும், இந்த வரைவு அறிக்கையை விரிவாக படித்து அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு அதற்கடுத்த கட்ட நடவடிக்கையை நிச்சயமாக தமிழக அரசு எடுக்கும் என்ற ஒரு உறுதியை தற்போது துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். காவிரி விவகாரத்தில் வரைவு திட்ட அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் வரும் 16ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்திற்கு நல்ல தீர்ப்பு வரும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உச்சநீதிமன்றம் என்ன ஆணையிடுகிறதோ அதை மத்திய அரசு நடைமுறைப்படுத்தும் என்று இப்பொழுது நீர்வளத்துறையுடைய செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நாம் 16ஆம் தேதி நிச்சயமாக தமிழ்நாடு அரசு நல்ல ஒரு தீர்ப்பை பெற்றுத்தரும் விவசாயிகளுக்கு என்று நம்புகிறேன்.
மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகள்.
இல்ல, இதுல பேசவா இதுல பேசவா? இருக்கட்டும், எனக்கு கூட்டத்தோட பேசுறது தான் ரொம்ப முக்கியம். வணக்கம் வணக்கம். உங்களுக்கு கேமராக்காரங்களுக்கெல்லாம் இது கேக்குதா? ஏன்னா அதுவும் கூட்டம் தான், மக்களுக்கு போய் சேரப்போகுது. இங்கே ஒரு முக்கியமான கூடல் கூட்டம் இது. ஒத்த கருத்துடையவர்கள் இங்கே ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறோம். அவர்களின் சார்பாக.
இங்கே காவிரியில் நமது உரிமையை நிலைநாட்டுவதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் பொருட்டு ஒரு விரிவான சந்திப்பை இன்று அனைத்து அமைப்புகளும் கலந்து விவாதிக்கும். அதன் அடிப்படையில் அனைத்து விவசாய அமைப்புகளின் ஆலோசனைப்படி பிற வல்லுநர்களின் வழிகாட்டுதல் படி காவிரியில் நமது உரிமைக்கான கூட்டம் காவிரிக்கான தமிழகத்தின் குரல் என்கிற தலைப்பில் களம் காணவும் போராட்ட ஒற்றுமையை உருவாக்கவும் விரும்புகிறோம். அதற்கான முதல் கூட்டம் வருகிற ஜூன் மாதம் 19ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சென்னை மெட்ரோ மேனர் ஹோட்டல் 97 டிடன்ஹேம் சாலை, நேரு அரங்கம் நுழைவாயில் எண் 4 எதிர்ப்புறம், பெரியமேடு, சென்னை என்கிற முகவரியில் நடைபெறும். அனைத்து விவசாய சங்கங்கள், அமைப்புகள், அனைத்து கட்சிகள், நீர் மேலாண்மை வல்லுநர்கள், அக்கறையுள்ள பெருமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என அனைவரையும் இருகரம் கூப்பி அழைக்கிறேன். உணர்வுபூர்வமாகவும் உண்மையாகவும் காவிரிக்கான தமிழகத்தின் குரல் உயர வேண்டும். இது மே 19, மே 19. உணர்வுபூர்வமாகவும் உண்மையாகவும் காவிரிக்கான தமிழகத்தின் குரல் உயர வேண்டும். இந்த குரலின் உறுதியில் உரையாடலுக்கான கதவுகளும் மூடப்பட்ட அணைகளின் கதவுகளும் திறக்க வேண்டும். இது காவிரிக்கான தமிழகத்தின் குரல். கமல்ஹாசன், தலைவர், மக்கள் நீதி மய்யம். வேற ஒன்றும் இல்லைங்க, நாங்கெல்லாம் வந்து சந்தோஷமா கதர் கழுவி பால் கொடுத்த மாதிரி என்ன செய்யலாம் என்ற ஆலோசனைக்காக நாங்கள் கூடியிருக்கிறோம். எங்கள் எண்ணமும் என் மனதில் இருந்த எண்ணமும் ஒன்றாக வந்ததனால் முக்கியமாக இதில் ஒருங்கிணைத்த தமிழகத்தின் விவசாயிகளின் ஒற்றுமையும் அனைத்து தரப்பினரின் ஒற்றுமையும் மிக மிக முக்கியம் என்று தோன்றியதனால் இதில் மக்கள் நீதி மய்யம் தன்னை இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறது.
இதுல முதல்ல எங்களுக்கு 400 TMC அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் பங்கு போட்டு எங்களுக்கு கொடுக்கறது அதில் பாதி வரும் மாதிரி அலோகேஷன் பண்ணோம். இப்போ வந்து அதெல்லாம் விட்டுட்டு தண்ணியின் அளவுக்கு எங்களுக்கு கொடுத்து வாரியமாவது அமைச்சு கேட்டு இருக்கோம். இதற்கு பிறகு அடுத்து supreme court காவிரி பிரச்சனை இதை அனுமதி கேட்க போறோம். இப்படி படிப்படியாக உரிமைகளை இழந்து கொண்டு வருகிறோம். எனக்கு என்ன தோணுதுன்னா, இது அரசியல் விளையாட்டு. இதுக்கு ஒரே வழி விவசாயிகள்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஏன் இன்னும் சொல்ல போனா, இது வந்து மக்களின் பிரச்சனை என்பதனால் கட்சி வரை கோடுகளை எல்லாம் தாண்டி எல்லோரும் ஒன்றாக ஒரு குடையின் கீழ் தமிழர்கள் என்று செயல்படுகிறார். இதுல முதன்மை என்பது இல்லை. இதுல வந்து நல்லகண்ணு ஐயா அவர்கள் தலைமையில் இது நடத்துவதற்கான காரணமும் இவர்கள் தேர்ந்த அந்த காரணமும் எனக்கு பிடித்திருந்தது. ஏனென்றால் யாரும் முந்தும் அந்த விளையாட்டு விளையாடி விடாமல் தமிழக நலனை முன்னால் வைக்கின்ற ஒரு விழாவாக, உரையாடலாக, விழா அல்ல, ஒரு நாள் முழுக்க இருக்கிற விழா அல்ல, தொடர்ந்து நடக்க போகும் ஒரு உரையாடலின் ஆரம்பம்.
சென்னை ஆழ்வார்பேட்டையில் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன் விவசாய சங்க பிரதிநிதிகளோடு செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து காவிரியில் தமிழகத்தினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக விவசாய சங்கங்களோடு இணைந்து மக்கள் நீதி மய்யம் தொடர்ந்து செயல்படும் என்று கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்த முழுமையான கருத்துக்களை பின்னர் வரும் செய்தி தொகுப்புகளில் பார்க்கலாம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். காவிரி நீர் பங்கீடு தொடர்பாக வரைவு திட்டத்தை மத்திய அரசு தாக்கல் செய்திருப்பதை வரவேற்பதாக தமிழக சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி நீர் பங்கீடு அமைப்புக்கு பெயர் வைப்பது உச்சநீதிமன்றத்தின் முடிவுக்கே விடப்பட்டுள்ளதாகவும் தமிழகத்திற்கு நீர் பெறுவதே முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உச்சநீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த 177.25 TMC தண்ணீர் முழுமையாக தமிழக அரசிற்கு, தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த விரைவு திட்டத்தில் அந்த திட்டத்திற்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்பது இன்றைக்கு மத்திய அரசாங்கம் நீதிமன்றத்தினுடைய முடிவிற்கே விட்டிருக்கிறது. அது அத்தாரிட்டி என்றோ கமிட்டி என்றோ என்பதை என்ன பெயர் வைக்க வேண்டும் என்பதை போர்டு என்ப பெயர் நீதிமன்றத்தினுடைய முடிவுக்கு விடப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தேவை அந்த தீர்ப்பை முழுமையாக அமுல்படுத்தப்படுகின்ற அனைத்து அதிகாரங்களும் அந்த திட்டத்தில் இருக்கிறதா என்பதை பார்ப்பதுதான் எங்களுடைய வேலை.
தமிழகத்தில் 1300 டாஸ்மாக் மதுபான கடைகளை மூடுமாறு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. எனினும் மதுபான கடைகளை ஆய்வு செய்து ஒரு வாரத்தில் புதிய உத்தரவை பிறப்பிக்க தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தமிழகத்தில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலைகளை உள்ளாட்சி சாலைகளாக மாற்றாமல் திறக்கப்பட்ட 1300 மதுபான கடைகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். மேலும் 1300 மதுபான கடைகளையும் எந்த எல்லைக்குள் வருகிறது என்பது குறித்து ஆய்வு செய்து ஏற்கனவே கடந்த ஆண்டில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் ஒரு வாரத்தில் புதிய உத்தரவை பிறப்பிக்குமாறு தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இது தொடர்பாக ஒரு வாரத்தில் தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த மனுவை வரும் 23ஆம் தேதி விடுமுறை கால அமர்வு விசாரிக்கும் என்றும் தெரிவித்தனர். தமிழக காங்கிரஸ் கட்சி செயலற்ற நிலையில் இருப்பதாக கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர் குஷ்பு குற்றம் சாட்டியுள்ளார். எனவே அடுத்த சில மாதங்களில் மாநில தலைவர் மாற்றப்படுவார் என்றும் அவர் கூறியுள்ளார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்துள்ள அவர் நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் நிலவி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழக காங்கிரஸ் கட்சி எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் செயலற்று இருப்பதாக குஷ்பு தெரிவித்தார். எனவே அடுத்த சில மாதங்களில் தமிழக காங்கிரஸ் தலைவர் மாற்றப்படுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியை ஒருங்கிணைத்து மக்களுக்கு கொண்டு செல்லும் ஒருவரையே புதிய தலைவராக தேர்வு செய்ய காங்கிரஸ் தலைமை விரும்புவதாகவும் இதில் முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பெயர்கள் பரிசீலனை செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். கர்நாடக தேர்தல் நடவடிக்கைகள் முடிந்ததும் தமிழக காங்கிரஸ் மீது ராகுல் காந்தி கவனம் செலுத்துவார் என்றும் குஷ்பு தெரிவித்துள்ளார். சென்னையில் பணிகள் நிறைவடைந்த மெட்ரோ ரயில் தடங்களில் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதும் போக்குவரத்து தொடங்க அனுமதி அளிக்கப்படும் என்று மெட்ரோ ரயில் பாதுகாப்பு ஆணையர் மனோகரன் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டிலிருந்து நேரு பூங்கா மற்றும் விமான நிலையத்திலிருந்து நேரு பூங்கா உள்ளிட்ட 3 தடங்களில் மெட்ரோ ரயில் இயக்கப்படுகிறது. இதில் விமான நிலையம் முதல் பரங்கிமலை வரையிலான தடத்தில் ஷெனாய் நகர் வரை இருவழி பாதையிலும் அங்கிருந்து நேரு பூங்கா வரை ஒரு வழி சுரங்க ரயில் பாதையிலும் ரயில் இயக்கப்பட்டது. இந்நிலையில் ஷெனாய் நகர் நேரு பூங்கா இடையே 5.6 கிலோமீட்டர் இரண்டு வழி சுரங்க ரயில் பாதை பணிகள் நிறைவுற்ற நிலையில் அதனை பாதுகாப்பு ஆணையர் மனோகரன் இன்றும் நாளையும் ஆய்வு செய்கிறார். இதேபோன்று சின்னமலை முதல் டிஎம்எஸ் வரை 4.5 கிலோமீட்டர் தூரத்தில் நிறைவு பெற்றுள்ள மெட்ரோ பணிகளை வரும் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் அவர் ஆய்வு செய்ய உள்ளார். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய பாதுகாப்பு ஆணையர் மனோகர், பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதும் மெட்ரோ சேவைக்கு உடனே அனுமதி அளிக்கப்படும் என்று தெரிவித்தார். சென்ட்ரல் முதல் விமான நிலையம் இடையிலான மெட்ரோ ரயில் சேவை விரைவில் தொடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை அசோக் நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகள்.
ஒரு supreme court டிகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பாணைக்கு சமமானது என்ற நிலையில் அதன் மீது மேலும் விவாதிப்பதற்கோ ஆய்வு செய்வதற்கோ எதுவும் இல்லை. அதனை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே அரசியல் காரணங்களுக்காக, குறிப்பாக கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலுக்காக மத்திய அரசு இதில் குழப்பத்தை உருவாக்கி காலத்தை நீட்டித்து தமிழக மக்களை வஞ்சித்து வருகிறது. இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிற அந்த அறிக்கையிலும் கூட மேலாண்மை வாரியம் அமைக்கப் போவதாக உறுதியாக தெளிவாக கூறவில்லை. அதற்கு இணையான ஒரு அமைப்பு, அது ஆணையமாகவோ அல்லது ஒரு குழுவாகவோ இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மத்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற குழப்பமா, தடுமாற்றமா, அல்லது கர்நாடக தமிழக மக்களை குழப்புவதற்கு மத்திய அரசு முயற்சிக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. கடந்த முறை உச்சநீதிமன்றத்திலே மத்திய அரசு தரப்பிலே சொல்லப்பட்ட வாதம் என்னவென்றால், கேபினட்டின் மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலை பெற்ற பிறகுதான் இந்த அறிக்கையை தாக்கல் செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு அமைச்சரவை ஒப்புதலை பெறாமலேயே இந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், பொய்யான தகவல்கள், நம்பகத்தன்மை இல்லாத தகவல்களை தொடர்ந்து மத்திய அரசு உச்சநீதிமன்றத்திலே அளித்து வருகிறது. ஆக ஒட்டுமொத்தத்தில் அவர்களின் ஒரே நோக்கம் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படாது என்பதுதான். இந்த நிலையில் தமிழக மக்கள் காவேரி மேலாண்மை வாரியம் ஒன்றே தீர்வு, அதனை அமைப்பதுதான் மத்திய அரசின் கடமை என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் நாம் ஒருங்கிணைந்து போராட வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்கிற மாறுபாடுகள் வேறுபாடுகள் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகமும் ஒருங்கிணைந்து காவேரி நீருக்கான இந்த போர் இறுதிப் போர் என்கிற உணர்வோடு களமிறங்க வேண்டும். மேலாண்மை வாரியத்தை அமைக்கும் வரையில் ஓயாமல் போராட வேண்டும் என்பதை இந்த செயல்திட்ட அறிக்கையின் மூலம் நாம் உணர வேண்டும். இதுவே விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள்.
முதலமைச்சரை நேரடியாக சந்திச்சு இது வேறுபாடு இல்லாமல் போராடணும் அப்படிங்கிறது குறித்து வலியுறுத்த வாய்ப்பு இருக்கா சார்?
ஏற்கனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களின் அழைப்பை ஏற்று அனைத்து கட்சி கூட்டத்தில் எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லா எதிர்க்கட்சிகளும் பங்கேற்று ஒருமித்த முடிவை எடுத்தோம். முதல்வரின் தலைமையில் பிரதமரை சந்திப்பதென்று. அந்த முடிவை மீண்டும் நடைமுறைப்படுத்த மாண்புமிகு முதல்வர் முன்வந்தால் ஒத்துழைப்பதில் தவறில்லை. ஆனால் மத்திய அரசுக்கு எந்த சிராய்ப்பும் ஏற்படாத வகையில் மாநில அரசு செயல்பட்டு வருகிறது. இணக்கம் என்கிற பெயரால் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய மத்திய அரசுக்கு உடந்தையாக இருப்பது தமிழ்நாட்டு வரலாற்றில் அதிமுக, ஆளும் கட்சியான அதிமுக ஒரு களங்கத்தை சுமக்கப் போகிறது, பழியை சுமக்கப் போகிறது என்றுதான் பொதுமக்களிடையே கருத்து நிலவுகிறது.
மத்திய அரசு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தற்போது சென்னை அசோக் நகரில் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். காவிரி விவகாரத்தில் தமிழக மக்களை கர்நாடகா அரசு ஏமாற்ற முயற்சிக்கிறதா என்கிற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற செயல் திட்ட வரைவு அறிக்கை குறித்த விரிவான தகவல்களை தமிழக அரசு தெரிந்து கொண்டு தொடர்ந்து அதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதே நேரத்தில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதில் மிகவும் மெத்தனமாக தமிழக அரசு செயல்பட்டு வருவதாகவும் திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் பல அண்மைச் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது நியூஸ் 18 தமிழ்நாடு.